வணக்கம், நான் புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரே ஒரு கேள்வி, சார் அர்ச்சனை பண்றப்போ ஏன் நட்சத்திரத்தை நம்ம சொல்றோம், ஆஹ் வேற லக்னமோ வேற எதுவும் நம்ம சொல்றது இல்ல, பிறந்த தேதியை சொல்றது இல்ல, ஆனா நட்சத்திரம் மட்டும் சொல்லணும், ராசி கூட சொல்றது இல்ல, நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியமா, அப்ப நட்சத்திரத்துல என்ன ஒரு முக்கிய விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நட்சத்திரத்தை நாம ஏன் சொல்றோம் அப்படிங்கிறது அதுல ஒரு அடிப்படை விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கிறது. ஆஹ் இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை வந்து நமக்கு சமஸ்கிருதத்துல அஸ்வினினா தமிழ்ல குதிரை. இந்த குதிரையை போன்ற தன்மைகள் அவங்களுக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. இது போலதான் ஒவ்வொரு விஷயம் சொல்லலாம். இப்ப சிம்மம்னா பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கோபமாவே இருப்பாங்க. அந்த இப்போ அது போல அந்த தன்மைகள் அவங்களுக்கு இருக்கும். பட் அது மாதிரின்னு சொல்லல, அது போல தன்மைகள் இருக்கும். இந்த நட்சத்திரத்துடைய காரகம் தான் நம்முடைய ஜாதகம். ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாத்தீங்கன்னா அந்த கிரக பாதச்சாரம் எப்படி இருக்கும்னா, அந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த ஒவ்வொரு கிரகங்களும் அந்த கட்டத்துல உட்காரும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கடக ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய நட்சத்திரம் பூசம் அப்படின்னா அந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சந்திரன் வந்து அந்த கடகம்ங்கிற அந்த கட்டத்துல வரும். அதுதான் அடிப்படை. இந்த நட்சத்திரங்களுடைய அடிப்படையை வைத்துதான் இந்த ஜாதக கட்ட அமைப்புகள், நம்முடைய உடல் அமைப்புகள் இருக்கிறது. இந்த லக்னம் அப்படிங்கிறது வந்து விதி அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னம் அப்படின்னா தலை, அதாவது நம்முடைய தலை எழுத்தை குறிக்கிறது லக்னம். இந்த லக்னத்துக்குடையது என்னன்னா நமக்கு விதிக்கப்பட்டது இதுதான். லக்னத்துல இருந்து இந்தந்த கிரகங்கள் இங்க இருக்கு, இதுபடிதான் நடக்கும், அதை நம்ம எதுவும் மாற்ற முடியாது. அடுத்து நம்முடைய ராசி. ராசி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன், அதே போல நம்முடைய நட்சத்திரம். இப்ப பூச நட்சத்திரத்துக்குடைய ராசி கடகம். அப்ப நம்ம கடக ராசி பூச நட்சத்திரம் சொல்றோம். அந்த சந்திரனுடைய அமைப்பை வந்து மதி அப்படின்னு சொல்லுவாங்க. மதி அப்படின்னா சந்திரன் என்று பொருள் உண்டு. அதனாலதான் ஒரு பழமொழி உண்டு, விதியை மதியால் வெல்லலாம். விதியாக இருக்கக்கூடிய லக்னத்தை, விதினா லக்னம், லக்னம்னா தலையெழுத்து. இந்த தலையெழுத்தை மாற்றும் சக்தி மதிக்கு உண்டு. மதினா சந்திரன். சந்திரன்னா என்ன? நம்முடைய ராசி. இப்ப ராசிக்கு அடிப்படை என்ன? நட்சத்திரம். நம்ம என்ன நட்சத்திரமோ அதை பொறுத்து தான் நம்முடைய ராசியை தீர்மானிக்கிறோம். அப்போ பூச நட்சத்திரம்னு வச்சுக்கிடுவோம் உதாரணத்துக்கு. இந்த பூச நட்சத்திரத்துக்கு நம்ம அர்ச்சனை பண்ணாதான் நம் மதி நுட்பத்தை பயன்படுத்த முடியும், அதாவது விதியை மாற்ற முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு விதிப்படி அவருக்கு வந்து ஏழரை சனி நடக்கு, இல்ல அஷ்டம சனி நடக்கு, இல்ல ஜாதகத்துல ஒரு தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷமோ அல்லது சர்ப்ப தோஷமோ பித்ரு தோஷமோ, இப்படி ஒரு தோஷங்கள் இருக்கு. அப்போ விதிப்படி இருக்கிறத மாத்த முடியாது. அதை விதியை மாத்துவது மதியால் முடியும். இந்த மதின்னு சொல்றது சந்திரன். அதனாலதான் சந்திரனுக்கு அடிப்படையா இருக்கக்கூடியது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். சார் எனக்கு என்ன நட்சத்திரம்னே தெரியாது சார் அப்படிம்பாங்க ஒரு சில பேர். இந்த ஜாதகமே இல்லை சார், நம்ம எப்படி அர்ச்சனை பண்றது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னா, ஒண்ணு ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஜென்மம்னா பிறந்தது சார், பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா அது இருபத்தி ஏழுக்குள்ள ஏதாவது ஒண்ணு வந்துடும். அதனால ஜென்ம நட்சத்திரம் சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு அர்ச்சனைக்கு போறோம், சுவாமி சன்னதியில கேட்காங்க பேர் என்ன அப்படின்னு கேட்காங்க. இப்ப பழனிவேல் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படியே அந்த அர்ச்சனைக்கு அந்த நட்சத்திரத்தை சொல்றோம். அப்படி ஒரு நட்சத்திரம் தெரியலன்னா பழனிவேல் ஜென்ம நட்சத்திரம் அல்லது பழனிவேல் சுவாமி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை நம்ம சொன்னாதான் நம்ம விதியை மாற்ற முடியும். போனே சார் எனக்கு நட்சத்திரம் தெரியாது அப்படின்னு நம்ம சொல்றது தவறு. ஒண்ணு ஜென்ம நட்சத்திரம் சொல்லணும், இல்ல சுவாமியுடைய நட்சத்திரம். அது ஏதோ ஒரு சுவாமியுடைய நட்சத்திரமா இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம்னா ஆஞ்சநேயருடைய அந்த நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சுவாமி இருக்கிறாங்க. ஸோ அந்த சுவாமியா இருக்கலாம். அதனாலதான் சுவாமி நட்சத்திரம்னு நம்ம சொல்றது. இல்ல ஜென்ம நட்சத்திரம், ஜென்மம்னா பிறந்தது, நான் பிறந்தப்போ உள்ள நட்சத்திரங்க அப்படின்னு ஒரு பொதுவா சொல்றது. என்ன நட்சத்திரம் தெரியாதவங்க. இப்ப உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷ பலன் இருக்கும். அப்பதான் அந்த மதிநுட்பம் சந்திரன் வந்து செயல்பட்டு உங்களுக்கு வரக்கூடிய தடைகளை நீக்கும். ஸோ நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்கள் உறவினர்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.